உண்மையிலேயே அழுதுகிட்டே உட்காந்துருந்தேன். அவ்வளோ உருக்கமா அவங்க பந்த பாசத்துக்கு பேசுறப்ப நான் அழுது கண்ணீரை தொடச்சு தொடச்சு தொடக்கிறேன், துண்டு நனைஞ்சு போயிருக்கு. இவ்வளவு தூரம் பேசின பிறகும் நான் பேசணுமா? எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்கிறது. நான் பேசுவதற்கு விரும்பவில்லை என்று விடைபெறுகிறேன். வணக்கம் என்று சொன்னால் என்னை விட மானம் கட்ட அந்த உலகத்தில் வேற எவன் இருக்க முடியும்?
நான் கூட என்னமோ நினைச்சேன்.
என்னங்கிறது என்ன பேசிட்டு போயிருக்க அந்த பாப்பா? எல்லாரையும் அப்படியே பேசுறது மாதிரியே வசியம் பண்ணிட்டு தான் போயிருக்கே தவிர வேற ஒண்ணும் இல்லையே. வந்திருக்கிறவங்க சாதாரணப்பட்ட ரசிகர்களா? வந்திருக்கிற அறிஞர் ஐயோ இந்த பாப்பா பேசுனதுல இருந்துங்க எனக்கு அப்படியே விட விடன்னு வருதுங்க. வந்து அமர்ந்திருக்கிற ரசிக உள்ளங்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்சம் நல்லா கைத்தங்க, உங்களை தான் நான் வணங்குறேன். சுந்தர விநாயகர் இந்த விழாவினை இப்படி பேச அழைத்தமைக்காக நான் மேலும் ஒரு முறை நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குணாநிதியே குருவே சரணம் குறை அன்போடு அவரை வணங்கும். என்ன ஒரு அருமையான, என்ன அழகான ஒரு ஊர். இந்த சத்துவாச்சாரியில போன வருஷம் பேச வந்ததா சொன்னீங்க, இந்த வருஷமும் என்னை பேச கூப்பிட்டுருக்காங்க. இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, போன வருஷம் நல்லா பேசினங்கிறதுக்காக திரும்ப கூப்பிட்டுருக்காங்களா, இல்ல நீ நல்லா பேசுற வரைக்கும் உன்னை விட மாட்டாங்கன்னு திரும்ப கூப்பிட்டுருக்காங்களா? எனக்கு ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. இருந்தாலும் ரெண்டாவது முறை கூப்பிட்டதுக்காக உங்களை நான் அன்போடு போற்றி வணங்குகிறேன். அருமையான தலைப்பு கொடுத்திருக்காங்க. குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் எது? சொந்த பந்தமா சொத்து சுகமா? கேட்ட கேள்விக்கு நடுவர் அவர்கள் சிறப்பா ஒரே வழியில சொல்லிட்டார். என்ன? பணமா பாசமா? இதான கேள்வி. சொத்து பத்து பணம் இருந்தா தானே மனுஷன் மனுஷனா வாழ முடியும். அப்ப நாங்க 3 பேர் பேச வந்திருக்கிறோம். அதுல இந்த உட்கார்ந்துருக்காங்க சாதாரணப்பட்ட ஆளா? வேதநாயகி எழுந்துச்சு நின்னாக்க 7.25 அடி உயரம். போலீஸ் வேலைக்கு போகாம பிரின்சிபால் வேலைக்கு வந்திருக்காங்க. அதுக்கு பக்கத்துல நான் உட்கார்ந்து இப்ப அண்ணாந்து அண்ணாந்து பேசுறேன். என்ன நடுவர் ஐயா கீழே போட்டு அங்க உட்கார வச்சிருக்காரு பாருங்க. என்ன ஒரு அழகான, நான் எதிரடியில பேச வந்திருக்கேன்மா, நான் கேட்கிறேன். ஒரு தடவை இந்த தலைப்புக்கு நல்ல தீர்ப்பை வழங்க அமர்ந்திருக்கக்கூடியவர் சாதாரணப்பட்டவர் அல்ல. இவருடைய கால்கள் படாத கிராமமே கிடையாது. தமிழர்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் பேசியிருக்கிறார். உலக நாடுகளில் நூற்றுக்கணக்கான நாடுகளில் பேசியிருக்கிறார். எங்களை எல்லாம் இப்படிப்பட்ட இடத்திற்கு அழைத்து பெருமை சேர்க்கிற மேதகு மரியாதைக்குரிய நடுவர் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் பணிவன்போடு வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஐயா கொஞ்சம் கைதட்டுக்கிறேன். என்ன ஏன் அடிக்கடி கைதட்ட சொல்றேன் அப்படின்னு கேட்டா, நீ எனக்கு எதை பிச்சை எடுப்பான் போட நேரம் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு காலையில ஒரு டாக்டர் சொல்றாரு டிவியில, இந்த 2 கையை தட்டுனா உள்ளங்கையில ஏற்படக்கூடிய உஷ்ணம் உடம்பு முழுக்க ஏறி அவங்களுக்கு எந்த நோயுமே வராதாம். பிபி பிரஷர், வாந்து மயக்கம், தொண்டை எரிச்சல், தண்ணி தாகத்துக்கு இஞ்சி மிட்டாய் தேவையில்லைங்கிற. அங்கே ஒரு அக்கா சிரிக்கிறது வந்தா வியாபாரம் பாப்பான் போல இருக்கு அப்படின்னு போறப்ப வரப்ப கேட்கறதாம்மா. எதிரணியில பேச வந்திருக்கிற இந்த முத்துலட்சுமி பேசி கூட சாதா ஏட்டிக்கு போட்டே பேசுவாங்க. நம்ம எந்த தலைப்பு கொடுத்தாலும் எனக்கு முடக்கு செய்யற வேலையும் அப்படித்தான். அன்னைக்கு அவங்க வீட்டுக்காரரு கண்ணில் போடுறது கண்மை வாங்கி கொடுத்துருக்காரு, வாயில போடுறது லிப்ஸ்டிக் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த அம்மா லிப்ஸ்டிக் உதட்டுல போடுறத கண்ணில் போட்டு, கண்ணில் போடுற கண்மையை உதட்டுல போட்டு மாமாட்ட போய் இருந்து மாமா இருக்கு, அதாவது பழையது அப்பா அப்படின்னு ஆஸ்பத்திரி கிடக்குறாரு.
ஏட்டிக்கு போட்டியான வேலையெல்லாம் போய் செஞ்சு கூட இங்க வந்து பேச வந்திருக்காதீங்க. எங்க நடுவர் எங்களுடைய அணித்தலைமை சொன்னாரு, பணம் 10 செய்யினாரு, பணம் பாதாளம் வரைக்கும் பாயினாரு. அதை விட ஒரு படி மேல போய் கிராமத்துல சொன்னா பணம் போனா பணமும் வாய புழக்கம்னா. நல்லா கொஞ்சம் கை தட்டுங்க. இப்படிதான் கையெழுத்து கேட்பேன் அடிக்கடி, கவலைப்படாத யாருங்க. ஏன் நீ நல்லா யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. வீட்டுக்கு போன பிறகுங்க என் மனைவி கேட்பா, இப்ப நான் குடிச்சிட்டு போனல, எப்ப பட்டிமன்றம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாலும் நடுவர் எவ்வளவு சம்பளம் கொடுத்தாரு தான் கேட்பான். நான் வாங்குற காசை அப்படியே கொடுப்பேன். எண்ணி பார்த்துட்டு சொல்லுவா, எப்ப பார்த்தாலும் எங்கங்க 1000 ரூபா குறையும் பாய், எவ்வளவு சம்பளம் கொடுங்க, அதுல எங்க 1000 நான் கரெக்டா தான் கொடுக்குறேன். வீட்டுல என்ன நடக்குது? இப்ப நடுவர் ஐயா பேசி வீட்டுக்கு போறாரு, அவங்க வீட்டுக்காரமா என்ன கேட்கும்? என்ன கேட்பாங்க சொல்லுங்கய்யா? என்னையா ஒரே மாதிரி பாக்குறீங்க? நான் ஒரு நாள் விசாரிச்சேன் அந்த அம்மா கிட்ட.
எல்லார் வீட்லயும் இதே நிலைமை தான் யோசிக்கிறேன்.
இல்ல அவங்க அம்மா, அந்த அம்மா என்ன கேட்டாங்க அப்படின்னா, என்ன 10 வருஷமா இதே சம்பளம் தான் கொடுக்குறீங்களா, ஏற்றி தர மாட்டேங்கிறான்னு கேட்டாங்க. சம்பளத்தை வச்சு தாங்க வீட்டுல மதிக்கிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. மனைவி என்பவர் பணத்துக்காக அதை பார்த்து பார்த்தாங்க. இன்னொன்னு தெரிஞ்சுக்கிடுங்க, இங்க சில பேர் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க வீட்டுல போய் மனைவியை பத்த பாசமா பேசுங்க, பாசத்தோடு பேசுங்க, மனைவியை புகழ்ந்து பேசுங்க. இதை நம்பி நான் ஒரு நாள் என் மனைவியை போய் புகழ்ந்து பேசினேன். இங்க வாம்மா, காலையில 10 மணி இருக்கும், காலில் நிக்க வச்சு என் மனைவியை பார்த்து சொன்னேன், கண்ணே புகழ்ந்து பேச சொல்றார்கள் மனைவியை பார்த்து அப்படின்னு பாசத்தோட சொன்னேன். உன் கண்கள் என்ன கருவண்டா, உன் புருவம் என்ன வில்லா, உன் பற்கள் என்ன முத்து போல இருக்கிறதே, உன்னை பார்க்கும் போது செப்பு சிலை போல இருக்கிறாயே அப்படின்னு என் மனைவியை பார்த்து நான் புகழ்ந்து பாராட்டி பேசினேன். காலையில 10 மணிக்கு மாரியம்மன் கோயில் அழைச்சு போய் மந்திரிக்கு துண்ணூறு பூசி தாயத்தை கட்டி விடுறா. எனக்கு பூசாரி கேட்கிறாரு, ஏமா புருஷனுக்கு தாயத்தை கட்டி விடுறேன்னு கேட்கிறாரு. வர வர ஒரு மாதிரியா பேசுறான், எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்கிறான். என்னையா சொந்த பந்தம்? இங்க ஒரு 5-6 பேர் கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இது மாதிரி புகழ்ந்து பேசி போன தாயத்தை கட்டினவங்க என்ன கடியா? எங்க பொண்ணு பார்க்க அழைச்சிட்டு ஒரு போன தை மாசம் ஒருத்தர் பொண்ணு பார்க்க அழைச்சிட்டு போனாங்க. பொண்ணு பார்க்க போனா பொண்ணுக்கு 6 அடி நீளமா முடி தொங்குது, பொண்ணோட அம்மாவுக்கு ஒரு ஜான் தான் முடி. சரி பரவாயில்ல அப்படின்னு 6 மாசம் கழிச்சு கல்யாணத்துக்கு இதே மாப்பிள்ளை அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போறவங்க. பொண்ணுக்கு ஒரு ஜான் தான் முடி இருக்கு, மாமியாருக்கு 6 அடி நீளமா தொங்குது முடி. என்னடான்னு பார்த்தா ஒரே சவரி தாய் மகளும் மாத்தி மாத்தி பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டா அந்த அம்மாவோட போச்சு கேட்டேன், அம்மா அந்த பொண்ணை ஏம்மா நீ தான் 6 அடி நீளமா தொங்குனிச்ச, அந்த சவரி முடியோட வரலான்னு இதை அவுத்து ஏன் உன் அம்மாவுக்கு கொடுத்துட்டு வரேன்னு கேட்கிறேன். அந்த பொண்ணு சொல்லுது, அடுத்து என் தங்கச்சி இருக்கு அவளுக்கு பயப்படும். இதுதான் உங்க சொந்த பந்தமா நான் கேட்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, புகழ்ச்சி என்பது பணத்தை வைத்துதான். வீட்டுக்கு போங்க, 1ஆம் தேதி என்னைக்கு போனா வீட்டுல மரியாதை அப்படியே கொழுந்து விட்டு எரியுதுங்க. பாக்கெட்ல சம்பளத்தை வாங்கி வச்சுட்டு போறப்ப என் மனைவி கூப்பிடுவா, வாங்கத்தான் வாங்கத்தான் வாங்கத்தான்ப்பா. ஏன் சம்பளத்தை வர வாங்கத்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அன்பு அத்தான் மாமா மாம்சு எப்ப 1ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு மேல ஏம்மா ஒரு தோசை சுட்டு கொடு அப்படின்னா போதும். அதான் சார் மாவு இருக்கு, கல் இருக்கு, எடுத்து அடுப்பு வச்சு சுட்டுதுன்னா என்ன கையா வணங்கல. எப்ப 10ஆம் தேதி பணங்களை வச்சுதாங்க உங்க குடும்பத்துல மரியாதை. அழகா என் எஸ் கிருஷ்ணன் என்கிற ஒரு கவிஞர், ஒரு நகைச்சுவை நடிகர் மிக அற்புதமா பாடினாரு.
தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை சேர்த்து வைப்பார் தேதி ஒன்னிலே. அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம், அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பாப்பார் 21இலே. சினிமா டிராமா காட்சிகளுக்கு டிக்கெட் கிடைக்காது ஒன்னில, தியேட்டர் காலி ஆள் இருக்காது தேதி 21இல. சிகரெட் பீடி வெத்தலை பாக்கு விற்பனை அதிகம் ஒன்னில, தெருவுல எறிந்து துண்டு பீடிக்கும் கிராக்கி வந்துரும் 21இல. 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். 21ல இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். சப்பட தேதி 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். எப்படி இதுதாங்க பணம், இதுதான் சொத்து பத்து இருந்தாதான் வீட்டுல மனுஷன் மதிக்கிறாங்க. சொந்த பந்தமே அப்படித்தான். பணம் காசு உள்ளவங்க என்ன சொல்லுவா தெரியுமா? அவ யார் தெரியுமா? யாரு அந்த பணக்காரர் யார் தெரியுமா? எங்க ஒண்ணு விட்ட சித்தப்பார் மகனுடைய மாமியாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தவன், அவனுக்கு பிறந்த ஒண்ணு விட்ட பெரியப்பா பையனுக்கு தான் என் மகளோட தங்கச்சி பிள்ளை. இப்படி சொந்த பந்தத்தை இழுத்து வளைச்சு பேசுமாயா? எப்ப சொந்த இருந்தா? சொத்து பத்து இல்லைன்னு வைங்க, பணம் காசு இல்லைன்னு வைங்க, நெருங்கிய சொந்த பந்தாலும் சரி, யார் அது? அவன் அழகா பிச்சைக்கார பையன் அப்படின்னு போயிடுவாயா. பணம் காசை வச்சுதாங்க மனுஷனை மதிக்கிறான். நீங்க பொண்ணு பார்க்க போறப்ப என்ன கேக்குறாங்க? பொண்ணுக்கு என்ன போடுவீங்க, எவ்வளவு நகை செய்வீங்க, இதைத்தான் கேட்கறாங்க. அப்படியே அனுப்புங்க, நான் குடும்பம் நடத்துறேன் அப்படிலாம் கேட்கறது இல்லைங்க. ஏங்க, ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போகும்போது கூட நல்லா டிப் டாப்பா போகணும். பாக்கெட்ல 500 ரூபாய் பணம் தெரியுற மாதிரி போகணுங்க. அப்பதான் மதிக்கிறான். ஒருத்தன் வந்து அழுதான் என்கிட்ட, என்னடான்னு கேட்டேன், என் மாமனார் மாதிரி ஒரு பெரிய கஞ்சன் இந்த உலகத்துல வேற யாருமே இல்லைன்னா என்னடான்னு கேட்கிறேன். 80 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வீடு கட்டியிருக்காயா, அதுல ஒரு கக்கூசு ரூமுக்கு கதவை கூட மறந்துட்டாங்க. எப்ப போனாலும் துண்டை பிடிச்சிட்டே உட்காந்துறாங்க அந்த ஆளு. ஒரு கல்யாண மண்டபத்துல எனக்கு தெரிஞ்ச நண்பன் கல்யாணங்க போன தை மாசம் கல்யாண மண்டபத்துல பொண்ணு தலை குனிஞ்சு உட்கார்ந்து மாப்பிள்ளை தான் தலை நிமிர்ந்து உட்கார்ந்து இதானே மரபு. அந்த கல்யாணத்துல பாக்குறேன், பொண்ணு தலை நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு மாப்பிள்ளைக்காரன் தலை குனிஞ்சே உட்காந்துருக்கான். ஏ எந்திரா, தலை நிமிர்ந்து பாக்குறான், தலை நிமிர்ந்து பாக்குறாங்க. எப்படி அண்ணாந்து பார்க்க முடியும்? நிமிர்ந்து பார்த்தா கடன் கொடுத்தவங்க முதல் வரிசையில உட்காந்துருக்கான். நான் பயந்து போய் அண்டு போய் உட்காந்துருக்காயா. சீக்கு சீக்கு ஒரு 10 ரூபாய் டீ வாங்கி கொடுத்தா அதுக்கு ஒரு கூட்டி கொடுப்பான். மாப்பிள்ள அடுத்த பிரச்சனை நீ தான், உன்னை ஜெயிக்க வைக்கிற பாருங்க. எது ஒரு டீ வாங்கி கொடுத்தா. எங்க பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்ல வரும்போது காலையில இறங்கி நிக்கிறேங்க. ஒரு ஆள் வந்து ஒரு பிச்சைக்காரரு, ஐயா ஐயா ஒரு 11 ரூபா பிச்சை போடுங்க ஐயா, ஒரு 11 ரூபா பிச்சை. ஏன் எவாடா பிச்சை 10 ரூபா தானே எடுப்பான், 5 ரூபா 10 ரூபா, நீ என்ன 11 ரூபா கேட்கிற அப்படிங்கிறேன். பிச்சை 10 ரூபா தான் சார், 1 ரூபா GST வரி சார் அப்படிங்கிறாங்க. பிச்சைக்காரர் தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியாங்க. என்ன நீங்க திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி டீ சாப்பிட்டு இருக்கேன். ஒருத்தன் இதை விட கேட்டீங்க, ஒரு பிச்சைக்காரன் வந்து ஐயா ஒரு 20 ரூபா ரெண்டு 10 ரூபா கொடுங்க ஐயா, ஒரு ரெண்டு 10 ரூபா தானமா. ஏ இங்க வாடா, நீ 5 10 ரூபா கேட்கறதே தப்பு, இதுல என்ன ரெண்டு 10 ரூபா கேட்கிற அப்படிங்கிறேன். எனக்கு ரெண்டு பொண்டாட்டி சார், ஒருத்தையும் 10 ரூபா கொடுத்தா ஒருத்தி சண்டைக்கு வருவா சார். இவன் பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் 20 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு. பிச்சைக்காரனுக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியலங்க. அதனாலதான் சீர்காழி கோவிந்தராஜ் அழகா ஒரு பாட்டை பாடினார். ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பண விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இது பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே பிழைக்கும் மனிதனிலே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. ஏங்க என்ன முன்னோர்களுக்கு தெரிஞ்சுக்கங்க. ஒரு வீடு கட்டினா பணம் தேவை, மனைவி கைக்கு தேவையான அத்தனை வாங்கி கொடுக்கணும், பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், நல்லா வேலை வாங்கி கொடுக்கணும், அத்தனை பூர்த்தி செய்யணும். ஒண்ணே ஒண்ணு சொல்ல மாட்டேன். இங்க பாருங்க, சம்பளம் வாங்குறவங்கள நல்லா 5 பிள்ளை பத்திருக்கிற ஒரு தாயே எவன் ஒருத்தன் அதிகமா சம்பாதிக்கிறானோ அந்த பிள்ளை மேலதான் பாசம் அதிகமா வைப்பான். அது மட்டும் இல்லைங்க, 5 மருமகள் வந்திருப்பா வீட்டுக்கு. கல்யாணம் பண்ணி வந்தப்ப எந்த மருமக அதிகமா கொண்டு வந்தாலோ அந்த மருமக மேலதான் பாசம் அதிகமா இருக்கும். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, இந்த வாத்திய கச்சேரி நடக்கு பாத்தீங்களா நடுவுரையா, இந்த பாட்டு பாடிட்டு இருப்பாங்க ஒருத்தர், பின்னால மிருதங்கம் கஞ்சிரா முகசிங் இதெல்லாம் வச்சு வாசிக்குமா பாருங்க.
ம்.
இந்த வாசிக்கிறது மாதிரியே குடும்பத்துல சண்டை வரும். மருமகள் வீட்டுக்குள்ள போந்தோம்னா ரெண்டு கையும் ஓங்கிற அவளுக்கு. அப்ப இந்த மிருதங்கம் வாசிக்கிற சண்டை இழுக்க ஆரம்பிச்சிருவா. Don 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 கடத்ததான் டான் கடத்ததான் டான் டக சின்ன சின்ன தான் கடத்ததான் டான் கடத்ததான் டான் கடத்ததான் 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 டான் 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 கடத்ததான் டான் கடத்ததான் டான் கடத்ததான் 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 டான் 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 கடத்ததான் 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 டான் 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 கடத்ததான் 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 இப்படி ஆரம்பிப்பான். இப்ப மாமியாருக்கு ஒரு கை குறைஞ்சு போயிடும். அப்ப ஒத்த கையில வாசிக்கிறான் பாருங்க, அதுக்கு பேர் கஞ்சிரா அப்படின்னு பேர். உடுப்பு தொல்லை கட்டி ஒரு கையில வாசிப்பான். காசி திரைப்படத்துல கண்ணு தெரியாம விக்ரம் வாசிப்பார்ல, அதுக்கு பேரு கஞ்சிரான்னு பேரு. அந்த நிலைமைக்கு இப்ப மாமியார் தள்ளப்பட்டுருவா. இப்ப நாத்துனான்னு ஒண்ணு இருக்கும். நாத்துனா சண்டைக்கு நேரா வர மாட்டான், கதவு ஓட மாட்டேன்னு நைஸா இழுத்து விட்டு போயிடுவான். அதுக்கு பேரு முகோசிங் அப்படின்னு பேரு. இந்த பக்தி பாட்டுக்கு பின்னாலே வாசிப்பான், சின்ன கம்பி மாதிரி இருக்கும். அது மாதிரி நாத்துனா இப்ப சண்டை இருப்பா குடும்பத்துல. இதான் சொந்த பந்தம். இப்ப மருமக ஆரம்பிச்சிருவா.
இதுதான் குடும்பத்தில் நடக்கிற சண்டை. எப்ப பார்த்தாலும் நச்சரிப்பு, அடி திடி தகராறு இதுதான்.
மாமனார் மருமகள் நாத்தனார் இந்த மாதிரி சண்டை போட்டா ஜாலியா இருக்கும்யா.
எங்க கும்பாபிஷேகம் ஊர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு என் மனைவி அழைச்சிட்டு போனாங்க. பார்க்க பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு பியூட்டி பார்லர் போய் மேக்கப் போட்டு வாங்கினேன். நான் பியூட்டி பார்லருக்கு போக மாட்டேன்னா ஏன்னு கேட்டேன். எனக்கு பியூட்டி பார்லர் மேக்கப் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அழைச்சிட்டு போய் கேட்டேன். இந்த தெருவில் எல்லா பொம்பளைக்கும் மேக்கப் போடுறியே, என் பொண்டாட்டி ஏன்டா மேக்கப் போடலன்னு கேட்டேன். இந்த தெருவில் எந்த பொம்பளைக்கு வேணாலும் மேக்கப் போடுவேன், உன் பொண்டாட்டிக்கு மேக்கப் போட மாட்டேன்னு சொன்னான். என்ன காரணம்னு சொல்றானே, உன் பொண்டாட்டியை சேர்ல உட்கார வச்சு வெள்ளரிக்காயை ரவுண்டா கட் பண்ணி கண்ணில் வச்சா எடுத்து எடுத்து திங்கிறான் உன் பொண்டாட்டி. நானே அப்படி மேக்கப் போட்டு அழைச்சிட்டு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போறாங்க. அந்த பக்கம் ஐயர் மந்திரம் ஓதிட்டு இருக்காரு. ஓம் பிரமாதமகன், ஓம் பிரபாதமகன், ஓம் சுபோதமகன், ஓம் பிரபாதமகன், ஓம் பிரபாதமகன் அப்படி ஓதிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் போலீஸ் மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்க, கூட்டத்தில் ஜெயில இருக்கக்கூடிய திருடர்கள் நடமாடி கொண்டிருக்கிறார்கள், உங்கள் பக்கத்தில் யாராவது சந்தேகப்படும்படி இருந்தால் அழைத்துக் கொண்டு இங்கே வரவும். ஒருத்தன் பொண்டாட்டி அழைச்சிட்டு போலீஸ் கிட்ட போயிட்டான். போய் சொன்னான், என்னையான்னு கேட்டான். நீங்க தானே சந்தேகப்படும்படி அழைச்சிட்டு சொன்னீங்க. ஆமா, 20 வருஷமா கல்யாணம் பண்ணி இவன் என் மேல சந்தேகப்படுறான், இவனை புடிச்சு உள்ள வைங்க அப்படின்னா. பொண்டாட்டி ஓங்கி நாலு குத்து குத்துனா. அந்த போலீஸ்காரம்மா ஏமா குத்துன்னு கேட்டா, என்ன உன்னையில பள்ளக்காட்டி பேசிக்கிட்டு இருக்கான், அங்கேயும் சந்தேகம் பாருங்க. சந்தேக புத்தி வர்ற சண்டை இருக்கு, அந்த குடும்பம் எப்படி உருப்படும்? அதான் கொண்ட கேள்வி. அதனாலதான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மிக அழகா சொன்னார், ஏ நீ எவ்வளவுதான் சம்பாதிச்சு சம்பாதிச்சு வீட்டுல கொடுத்தாலும் இன்னும் மேலும் மேல சம்பாதிடா, அப்பதான் உன்னை மதிப்பாங்க. யாரு? பட்டுக்கோட்டையார் அழகா சொன்னார். மாசம் 30 நாள் உழைச்சி வறுமை முடிச்சு உடம்பு இழைச்சி, அண்ணே கொஞ்சம் கவனே, மாசம் 30 நாள் உழைச்சி வறுமை முடிச்சு உடம்பு இழைச்சி, காசை வாங்குனா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், அவன் உனக்கு எனக்கு பிக்கிறான். காசை வாங்குனா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், அவன் உனக்கு எனக்கு பிக்கிறான். கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. அண்ணன் கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்காக ஒரு தடவை கொஞ்சம் கைத்தட்டி அவர் நம்ம பாராட்டுவாங்க. கடன் வாங்கியாவது குடும்பத்தை நம்ம செய்யணுங்க, அப்பதான் குடும்ப மகிழ்ச்சியா இருக்கும். அம்மி வச்சு அரைக்க முடியாது மிக்சி. என் மனைவிக்கு மிக்சி வாங்கி கொடுத்தேன். அவ என்ன பண்ண, தரையில டைல்ஸ் கீழே சமணம் போட்டு உட்காந்துட்டு மிக்சியை ஓபன் பண்ணி அதுல சீரகம், சோம்பு, பூண்டு, மிளகு, தக்காளி பழம், வெங்காயம், தேங்காய் சில்லு எல்லாத்தையும் போட்டு மூடிட்டு சொல்றா, எங்க போறப்ப இந்த சுவிட்சை போட்டு போவாங்க. ஐயா எனக்கு எழுந்திரிச்சு கூட ஆஃப் பண்ண தெரியல. கிரைண்டர் அரைச்சு மாவடுறதுக்கு கை வலிக்குதான் இன்னொன்னு வாங்கி கொடுத்தான். என்ன அதாவே ஆட்டி அதாவே கொட்டுதான் வாங்கி கொடுத்தேன். இப்ப சொல்றான் முந்தா நாள், எங்க இப்ப இன்னொரு கிரைண்டர் வந்திருக்கான், என்ன மாவு அதாவே ஆட்டி அடுப்பு பக்கமா வந்து அதாவே தோசை சுடுதாங்க, அந்த மிஷினை வாங்கிட்டு வாங்க. நான் சொன்னேன், அதை விட இப்போ டெக்னாலஜி ஒண்ணு வந்திருக்கு, நீ அடுப்பு கிட்ட வாய் ஆடு வச்சுக்க, அதான் சட்டை நினைச்சு உன் வாய்க்குள்ள வைக்கி. என்ன கேக்கு? எங்க பாட்டி காலத்துல அடுப்பு விறகடுப்பு, விறக உள்ள வச்சு மண்ணை ஊத்தி பூ பூ ஊதி புகை முழுக்க கண்டை கசிக்கிட்டு சமைச்சாங்க. அப்புறம் ஸ்டவ் அடுப்பு வந்துச்சு, அப்புறம் இப்ப கேஸ் அடுப்பு. இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். குடும்பத்துல பணம் காசு தேவை. கேஸ் அடுப்புலையே விளக்கு கொளுத்துங்க, அப்புறம் தீப்பெட்டி கொளுத்துனா கை வலிக்குதான் லைட்டர் அப்படி எடுத்து கேட்க அப்படி லைட் அடுப்புல போய் அப்படி தட்டு விட்டா நான் முடிச்சுக்கிறேன். டக்குன்னு உடனே எரியுது அடுப்பு. இப்போ ஒரு அடுப்பு வந்துருக்கான் சென்னைக்கு, என்ன தெரியுமா? அதுக்கு இந்த லைட்டும் தேவையில்லை. புருஷன் மேல கடுப்புல அடுப்பை முறைச்சு பார்த்தா குப்புன்னு ஏறி நான் மேல. அதுக்கு பேர் புருஷன் கடுப்பு அடுப்புன்னு வந்திருக்கான். என்னங்க இது? எல்லாத்துக்கும் காசு இருந்தாலும் குடும்பம் மகிழ்ச்சி அடைய முடியும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இங்க பாருங்க, ஒரு குடும்பத்துல அப்பா சொத்து பத்தை வாங்கி வச்சுட்டு இறந்து போனாதான் அவனுக்கு போஸ்டர் அடிச்சு விட்டுறான், கண்ணீர் அஞ்சலின்னு போடுறான். நல்ல சொத்தோட இறந்து போன அப்பங்காரனுக்கு தான் பெரிய போட்டோவா செஞ்சு பண்ணி அதை இதய தெய்வம், தோற்றம், மறைவு, சீரியல் பல்பு அப்படியே விட்டு விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒண்ணும் இல்லாம செத்து போனான்னு வைங்க, அவன் கிடக்கிறான் பிச்சைக்கார பையங்கிறான் பெத்த புள்ளைய. அதே மாதிரிதான் அம்மாவும், அதே மாதிரிதான் அப்பா. சொத்து பத்து இருந்தாதான். அதனாலதான் ஒரு படம் ராஜபாட்டு ரெங்கதுரைன்னு ஒரு திரைப்படங்க. அதுல தங்கச்சி அண்ணன் ரெண்டு பேரும், அண்ணன் பணம் காசு இல்லாத அண்ணனை பார்த்து தான் நொந்து போய் சிவாஜி கணேசன் பாடுவாரு, பணம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா, அது இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்களா, அது சொந்த பந்தம் நமக்கு கிட்டாதான்னு சொல்லி அழகா ஒரு பாட்டுல சொன்னார். தங்க எனும் இளைய கன்று தாய் வீடு வந்ததற்கு என்னுடைய நாடகத்தில் காட்சி, அவர் கொண்டவனை பிரிந்து வந்து கோலம் கொண்டு நிற்பதனை கண்டதற்கு இன்னொருவன் சாட்சி. கண்ணில் நீர் பெருக சீதை நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது, கண்ணன் கொண்ட துய தம்பி லட்சுமணன் நெஞ்சில் எரிகிறது. அது பாசம் ஒன்றோ இது வேஷம் ஒன்றோ, அவன் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவா, இந்த ராஜ பாட்டு ரெங்கத்துரை ஏழை அல்லவா, அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். பணம் காசு பாருங்க, அதிகமாக நேர்மையோடு பணத்தை சம்பாதியுங்கள். நான் சொந்த பந்தத்தை குற்றம் சொல்ல வரல. அந்த சொந்த பந்தம் எல்லாம் நம்மோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் பணம் காசு அதிகமாக தேவை. எனவே நிறைய சம்பாதிங்க, அறநெறியோடு அதனை செலவழியுங்கள். சொத்து பத்துக்கே தீர்ப்பு தாருங்களே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.